எனக்கு தம்பியா மாரிமுத்து நடிச்சிருக்காரு. மாரிமுத்து நானும் நடிச்சிட்டு செப்டம்பர் நாலாம் தேதி இல்லை செப்டம்பர் நா அஞ்சாம் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி ஷூட் போகிறேன். நேராக நான் அங்கே வீரஜியாமிலிருந்து மறுநாள் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி முடிச்சுட்டு மாரிமுத்து சென்னை வர்றாரு. சென்னை வர்றாரு. நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தில் ஒரு ஷா ட்ராலி ஷாட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன். ட்ராலியை போட்டிருக்காங்க. ஒரு பத்து பத்தரை இருக்கும். என் அசிஸ்டன்ட் கூட அந்த ஐயா மாரிமுத்து இறந்து போனார். ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தா பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு. நேற்று முந்தா நாள் ஒன்று மண்ணா ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ இப்போ ஒன்றா புரோட்டா கடையில் வைத்துன்னு ஒன்றா டீ குடிச்சிட்டு ஒன்றா ப கொட்டை மொச்ச பைத்தை வைத்துன்னு விட்டு என்ன இங்கேயும் ஒன்று மண்ணா அண்ணன் தம்பின்னு அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் எட்டாம் தேதி இறந்து போனார். கரெக்டாக ஆக்சிடென்ட். எனக்கு உயிரே போயிடுச்சு. எனக்கு டயலாக் வர்றதில்லை. இங்கே ஷார்ட்ரு ஆக்ஷன் ஆக்ஷன் டயலாக் வரல. அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே உலுக்கியது. அந்த சாவு என்னை ரொம்ப உலுக்கிடுச்சு. அவரு மாரிமுத்தோட இன்னொன்று, மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் இதுதான். கடைசி திரைப்படம் இதுதான். முடிச்சுட்டு வந்தார், டப்பிங் போனார், எதிர்நீச்சல் டப்பிங் போனார், த இறந்துட்டார். என்ன அவர் ஒரு அற்புதமான நடிகன். அவருடைய பங்களிப்பு எல்லாம். இன்னொன்று, எப்படித்தான் அந்த நாகராஜ் வந்து எப்படித்தான் இப்போ திட்டம் போட்டாருன்னு தெரியல, கரெக்டாக அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற ஆர்டிஸ்டை பிடிச்சி போட்டார். அப்படி பிடிச்சி போட்டிருக்காரு. இந்த மேடையை வந்து எனக்கு மிக நெருக்கமான, மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எத்த இசை வெளியீட்டு விழாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அரிது. ஒருத்தர் ரெண்டு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துக்கங்க. இதை ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா, நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட ஏமையார் என்னை இயக்கிய டைரக்டர்கிட்ட கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில்ல, தொடர்புல இருக்க மாட்டேன். என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவதியா. இல்லை மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு, அவ அம்மா எங்கள் ஊர், அம்மா பிறந்து பெருநாளி எங்கள் ஊர். இப்போ Veerayi Makkal பேசின எல்லாரும் பேசின எல்லாரும் இந்த ப படம் வந்து வாழ்வியலை சொல்லுது, உறவு முறையை சொல்லுது, அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், கேட்க கேட்க அப்படி கம்பீரம் பண்ணிருக்கணும், அப்படி சந்தோஷமா நின்றுருக்கணும் இல்லையா? இந்த க இந்த நாகராஜ் மூஞ்சியில இல்லை சந்தோஷம் இருந்துச்சா? யாரா பார்த்தீங்களா? சிரிக்கவே இல்லைங்க, சிரிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பேச பேச மரியா பேசுறதுல இருந்து பேரரசு பேச வரிசையா சங்கா பேசுறதுல இருந்து கோவில் வரிசையா பேசுறதெல்லாம் இப்படி அழுகிறாரு, கண்ணீர் தான் வரல, பொங்குது வரல. ஏன்னா ஏன்னா அவர் அந்த புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்காரரு, அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம், எழுத்தாளர்களெல்லாம் சொல்லுவோம், மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன் எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் அதாவது இந்த புற புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளர் நிறையா இருக்கான். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது, என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ளது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது, இந்த உறவுகள் நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் வசனங்களையெல்லாம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நானு தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்க பேசுறவங்க அழுவான். இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக் எல்லாம் நாங்க பேசுற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம். என்ன இப்படி உண்மையிலேயே இன்னொன்னு தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் வந்து ஆளை பாருங்க, ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாம நிக்கிறாரு. என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி மிகப்பெரிய கதை சொல்லி இன்னொன்னு இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து வசங்களுக்குள்ள கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி காட்சியாக்குறதுல பெரிய வல்லவன்.
எல்லா பேரும். செந்தி செந்தி இருக்காங்களா? போயிட்டாங்களா? செந்தி எல்லாம் தீயா எங்க போயிட்டாங்களா? போயிட்டாங்களா? அப்படியா? மாரிமுத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க, அந்த குடும்பத்தை களைச்சி விடுற பொம்பளை. ஆமா, பார்த்தா உண்மையிலேயே எனக்கெல்லாம் அவ்வளவு கோபம். உண்மை உண்மை, சினிமா கோவம் வராது, உண்மையான கோவம் வருது. அப்படி பேசுறது என்ன, அப்படி எல்லாரும் வாழ்ந்திருக்காங்க. நானும் அதுல இருக்கிற முக்கியமான ப கதாபாத்திரமா.